Hi friends, இது B R walks and talks நம்ம யூடியூப் சேனல். நம்ம சேனல்லேருந்து போடக்கூடிய எல்லா கதைகளும் நீங்கள் கேட்கணும் அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்போ தான் நம்ம சேனல்லேருந்து போடக்கூடிய கதை வீடியோக்களுடைய நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வந்த உடனே அதை ஓப்பன் பண்ணி அதில் இருக்கக்கூடிய நல்ல நல்ல சிறுகதைகள், அருமையான அற்புதமான நாவல்கள் எல்லாமே நீங்கள் கேட்கலாம். தொடர்ந்து நம்ம சேனல்லேருந்து வீடியோஸ் வந்து கதை வீடியோக்கள் வந்துக்கிட்டே இருக்குது. உங்களுக்கு பிடிச்ச ரைட்டர்ஸ் எழுதுனது, உங்களுக்கு பிடிச்ச கதைகள், படிக்க மறந்து போன அல்லது விட்டு போன கதைகள் எல்லாமே நம்ம சேனல் மூலமாக உங்கள் பல்ஸ் தெரிஞ்சுக்கிட்டு நான் கதையை செலக்ட் பண்ணி கொடுத்துட்டே இருக்கேன். கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும். அதை கேட்டுட்டு லைக் பண்ணிடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் குரூப்புக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்க. கமெண்ட் பாக்ஸில் உங்கள் கருத்தை பதிவு பண்ணுங்க. இந்த வீடியோவில் கேட்கக்கூடிய கதை திரு soma.valliappan அவர்கள் எழுதிய ஒப்பீடு அப்படிங்கிற ஒரு அற்புதமான ஒரு குடும்ப சிறுகதை. கண்டிப்பாக குடும்பத்தில் இருக்கக்கூடிய சில பெண்கள் புரியாமல் இருக்கக்கூடியவங்களும் இதை புரிஞ்சுக்கணும். ஒரு இண்டிவிஜுவாலிட்டியை வந்து நம்ம வந்து எப்பவுமே விட்டுறக்கூடாது. நமக்குன்னு ஒரு ஸ்பெஷல் டேலண்ட் அண்டு கேரக்டரிஸ்டிக்ஸ் இருக்கும். அதை நம்ம மிஸ் பண்ணாமல் அதை மெயின்டைன் பண்ணணும் அப்படிங்கிறத ரொம்ப ஆணித்தரமாக வலி வலியுறுத்தி இருக்காரு soma.valliappan அவர்கள் இந்த கதையில. அதனால நல்ல கதை கேட்கலாம். ஒப்பீடு. வசந்தியின் உள்ளம் அப்பாவுக்கு நன்றி சொல்லியது. எவ்வளவு சிரமப்பட்டு என்னை இவ்வளவு பெரிய இடத்தில் கட்டி கொடுத்திருக்கிறார். என்ன மாதிரி கணவன், அழகு, கம்பீரம், படிப்பு, வசதி எல்லாமே. இவர்கள் குடும்பம்தான் எப்படிப்பட்டது. மகாலட்சுமி மாதிரி ஒரு மாமியார். முகத்தில் என்ன ஒரு தேஜஸ் அவர்களுக்கு. கணவருடன் பிறந்தவர்கள் மொத்தம் மூன்று பேர். இரண்டு அண்ணன்கள், ஒரு அக்கா. இரண்டு அண்ணன்களும் மிகப்பெரிய நிறுவனங்களில் உயர்ந்த இடங்களில் வேலை பார்க்கின்றனர். கணவரின் அண்ணிமார்கள் இருவருமே மிகப்பெரிய இடங்களில் இருந்து வந்தவர்கள். நாம் தான் இருப்பதிலேயே கொஞ்சம் சாதாரணம். இங்கு வாழ்க்கைப்பட்டது நம் அதிர்ஷ்டம்தான். மணமாகி வந்த இரண்டாம் நாள் தானே என்று இருக்கக்கூடாது என்று நினைத்து கொண்டு சீக்கிரமே எழுந்தாள். இன்னும் விடியவில்லை. சுருண்ட தலைமுடி கலைந்து கிடக்க ராகவன் உறங்கிக் கொண்டிருந்தான். சமையல் அறைக்கு சென்றவளை பார்த்து மெலிதாய் ஒரு புன்னகையுடன் வரவேற்றாள் ராகவனின் அக்கா புவனா. இந்த வீட்டிலேயே வசந்தி போல கொஞ்சம் சாதாரணமாய் தெரிந்தவள் நாத்தனார் புவனாதான். காலை டிஃபன் வேலை முடித்து சமையலறையிலிருந்து ஹாலுக்கு வந்ததும் தான் கவனித்தாள். முதல் ஓரகத்தி குளித்து முடித்து நல்ல சிகப்பு கலரில் மொட மொடவென்று காட்டன் சேலை கட்டியிருந்தாள். எக்ஸலண்ட் அண்ணி, எல்லோரும் தான் சேலை கட்டுறாங்க கொச கொசன்னு. ஆனா ஃபிளீட்டு ஃபிளீட்டா நீங்க புடவை கட்டுறதே அலாதி ஸ்டைல். இந்த புடவையில நீங்க பிரமாதமா இருக்கீங்க அண்ணி, சொன்னது ராகவன் தான். வசந்தி தன்னை அறியாது தன் புடவையை ஒரு நோட்டம் விட்டு கொண்டாள். அது அவளுக்கே பிடிக்கவில்லை. மாற்றிக்கொள்ள வேண்டும் என்று நினைத்தபடி முகம் நிமிர்ந்தாள். இவற்றையெல்லாம் கவனித்தபடி இருந்த நாத்தனார் புவனா வசந்தியை பார்த்து மெலிசாய் புன்னகைத்தார். வசந்திக்கு வெட்கமாகிவிட்டது. ராகவன் சொன்னதை கேட்டுத்தான் நாம் நம் புடவையை கவனிக்கிறோம் என்று புவனா நினைக்கிறாளோ?
வசந்தியும் குளித்து முடித்து புடவையை முடிந்தவரை நேர்த்தியாக கட்டிக்கொண்டு வந்தாள். யாரும் கவனிக்காத நேரமாய் பார்த்து அவளை இறுக அணைத்தானே தவிர தன் புடவை கட்டை கவனிக்கவில்லையே கணவன் என்று கவலைப்பட்டாள் வசந்தி. அண்ணன் தம்பிகள் மூன்று பேருமாய் டிஃபன் சாப்பிட அமர நாத்தனார் புவனாவும் மாமியாரும் பரிமாறினார்கள். வசந்தா அவர்களுக்கு உதவ முன்வந்தாள். உடன் எங்கே இந்த ஓரகத்திகள் என்று கவலைப்பட்டது. அப்பப்பா, அவர்களுக்குத்தான் என்னவெல்லாம் தெரிந்திருக்கிறது. ச்சே, நாம் தான் இப்படி எதுவுமே தெரியாமல் இருக்கிறோம். கையில் அன்றைய நியூஸ் பேப்பரை பிடித்தபடி அதன் பிரித்த ஒரு பக்கத்தை உற்று பார்த்தபடி வந்தாள் இரண்டாம் ஓரகத்தி. சென்செக்ஸ் ஏறி இருக்கு, ஐம்பது ரிலையன்ஸ் வாங்கலாமா? என்ன விலை போயிட்டு இருக்கு? இருபது ரூபாய் இறங்கி இருக்கு. ஓவர் சோல்டு பொசிஷன், கண்டிப்பா ஏறும். என்ன சொல்றீங்க? நீ தான் ஷேர் மார்க்கெட்ல எக்ஸ்பர்ட், நீ சொன்னா கரெக்டா தான் இருக்கும். ஓகே, வாங்கிடு. சின்னண்ணி என்னன்னா அப்படி என்னோட கணக்குலயும் ஐம்பது ஷேர் வாங்கிட சொல்லுங்க என்றான் ராகவன். கையில் சட்னி பாத்திரத்துடன் அவர்கள் பேசுவதை கவனித்து பார்த்து கொண்டிருந்த வசந்தியை புவனாதான் முதுகில் தட்டி கவனத்தை திருப்பினார். புவனா முகத்தில் மீண்டும் அதே புன்னகை. உனக்கு இதெல்லாம் தெரியாதா என்று கேலி பண்ணுவது போலப்பட்டது வசந்திக்கு. அவர்கள் எல்லாம் ஆபீஸுக்கு போய்விட்டார்கள். இரண்டாவது ஓரகத்தி சம்பளமே இருபத்தி ஐந்தாயிரமாம். கைனடிக் ஹோண்டா ஸ்கூட்டரில் ஹெல்மெட் போட்டுக்கொண்டு கம்பீரமாய் போனாள். மாமியாரும் வெளியே போய்விட தன் அறைக்குள் போய் புடவையை அவிழ்த்து முறையாய் பிளீட் வைத்து கட்டி ஆளுயர கண்ணாடியில் பார்த்து மீண்டும் அவிழ்த்து கட்டி திடீரென அவள் கவனித்தாள். ஜன்னலில் புவனா. அதே புன்னகை. என்ன வசந்தி, தம்பி ராகவன் பெரிய அண்ணி புடவை கட்டும் அழக சொல்லிட்டானேன்னு என்று கேட்க, அதெல்லாம் இல்லைங்க, எனக்கும் நல்லாவே புடவை கட்ட வரும். வேறு விஷயம் பேசிவிட்டு நாத்தனார் புவனா அங்கிருந்து கிளம்பி போய்விட்டார். வசந்திக்கு இருப்பே கொள்ளவில்லை. என்ன பெரிய ஷேர் மார்க்கெட், இந்த இரண்டாவது ஓரகத்தி பெருசா என்னென்னவோ சொல்ல இவர்கள் ஆண்கள், அவள் சொல்வதுதான் கரெக்ட் என்று சொல்லிக்கொண்டு நாம் கற்றுக்கொண்டு விட வேண்டும், எல்லாம் சீக்கிரமே கற்றுக்கொண்டு விட வேண்டும் என்று மனதிற்குள் நினைத்து கொண்டாள். நியூஸ் பேப்பரை தேடி எடுத்து ஷேர் மார்க்கெட் விவரம் உள்ள பக்கத்தை தேடினாள். அவளுக்கு அது தெரியவில்லை. ஸ்போர்ட்ஸ் பக்கத்துக்கு முன்னாடி இருக்கும் பாரு, அங்கதான் இருக்கும், ஷேர் விலைகள் தானே சொன்னது நாத்தனார் புவனாதான். பேப்பரை அவசரமாய் மூடினாள். அவளுக்கு வெட்கம் வந்து விட்டது. ச்சே, இவளுக்கு வேற வேலையே கிடையாதா, என்னையே நோட்டம் விட்டு கொண்டிருக்கிறாளே என்று அலுத்துக் கொண்டாள் வசந்தி. மதிய உணவு முடிந்ததும் வெளியே கடைக்கு போகலாமா என்று கேட்டு வசந்தியை அழைத்து கொண்டு கிளம்பினாள் புவனா. வழியில் பேசினார்கள். என்ன வசந்தி, உனக்கு கம்ப்யூட்டர் ஆபரேட் பண்ண தெரியுமா? தெரியாது. ஸ்கூட்டர் ஓட்ட? தொடர்ந்து இரண்டு மணி நேரம் மூன்று மணி நேரம் இங்கிலீஷ்ல லெக்சர் கொடுக்க? இல்ல, எனக்கு தெரியாது. ஏன் கேக்குறீங்க? அதெல்லாம் இரண்டாவது அன்னைக்கு தெரியும் சொல்லிவிட்டு அவள் புன்னகைத்தாள். அவளை பார்க்கவே எரிச்சலாக இருந்தது வசந்திக்கு. சீட்டுக்கட்டுல பிரிட்ஜுன்னு ஒரு விளையாட்டு, ரொம்ப இன்டெலிஜென்ட் ஆளுங்க தான் விளையாட முடியும். அது உனக்கு தெரியுமா? உலக அரசியல்ல டாக்டரேட் வாங்குற அளவுக்கு விஷயம் உங்ககிட்ட இருக்கா? அதெல்லாம் முதல் அன்னைக்கு அத்துப்படி. நீ அதெல்லாம் கூட கத்துக்கணும் இல்லையா? மீண்டும் புவனாவிடமிருந்து அதே புன்னகை. என்ன சொல்கிறாள் இவள்? இந்த புவனாவுக்கு தான் என்ன கொடூரமான மனது. எனக்கு இதெல்லாம் தெரியாது என்று புத்தி காட்டுகிறாளாம். மற்றவர்களுக்கு எல்லாம் தெரிந்ததாம். அதனால் அவர்கள் எல்லாம் உயர்ந்தவர்களாம். அலுத்து கொண்டாள் மனதில் வசந்தி. வழியில் ஒரு பழரச கடை வந்தது. ஜூஸ் சாப்பிடலாம் வா என்று உள்ளே கூட்டி போனாள் புவனா. அங்கே அமர்ந்தார்கள் இருவரும். வசந்தியை சற்று நேரம் உற்று பார்த்தாள். குறுக்கிட்ட சர்வரை கேட்டாள், என்ன இருக்கு? மேங்கோ, கிரேப்ஸ், சாத்துக்குடி, ஆப்பிள், தக்காளி என்று அடுக்கிக் கொண்டே போனான். உனக்கு என்ன வேணும் வசந்தி? கிரேப்ஸ். ஒரு கிரேப்ஸ், ஒரு சாத்துக்குடி ஜூஸ் கொடுப்பா. சர்வர் போனதும் வசந்தியை பார்த்து கேட்டாள் புவனா, மகாத்மா காந்தி கிட்ட இருந்த உயர்ந்த குணம் உன்னை பொறுத்தவரை எது வசந்தி? இந்த புவனா என்னதான் நினைத்து கொண்டிருக்கிறார் என்று நினைத்தபடியே வசந்தி சொன்னாள், அகிம்சை மேல அவருக்கு இருந்த நம்பிக்கை. சர்தார் வல்லபாய் பட்டேல் கிட்ட இரும்பு போன்ற கொள்கை பிடிப்பு. பண்டிட் ஜவஹர்லால் நேரு கிட்ட நவீனமான சிந்தனைகள். எனக்கு இதெல்லாம் கூடவா தெரியாது கேட்கிறாள் பெரிதாய் என்று நினைத்து கொண்டாள் வசந்தி. ஜூஸ் வந்தது. இருவரும் மெதுவாய் பருகினர். குடித்து முடித்ததும் வசந்தியின் கையை ஆதரவாய் பற்றியபடி புவனா சொன்னாள், பழங்கள் ஒவ்வொன்றும் ஒவ்வொரு சுவை, மனம். ஆப்பிள் மாதிரி இல்லையே என்று ஆரஞ்சை வெறுக்கிறோமா? இப்ப நம்மையே எடுத்துக்கொள். என்ன ஜூஸ் குடித்தோம்? நீ கிரேப்ஸ், நான் சாத்துக்குடி. ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு டேஸ்ட், ஒவ்வொருத்தருக்கும் ஒன்று பிடிக்கும். நேரு மாதிரி பட்டேல் இல்லை, பட்டேல் மாதிரி காந்தி இல்லை, காந்தி மாதிரி யாருமே இல்லை. இதற்காக நமக்கு வருத்தமா என்ன? இல்லையே. எல்லோரையும் ஏதோ ஒரு விஷயத்துக்காக பிடிக்கிறதல்லவா? கவனமாக கேட்டுக்கொண்டிருந்தாள் வசந்தி. அதே மாதிரிதானே வசந்தி நாமும். நமக்கும் சில குணங்கள் உண்டு. சிலது வரும், சிலது வராது. உனக்கு டான்ஸ், பாட்டு, கவிதை நல்லா வரும். இன்னும் எத்தனையோ நல்ல விஷயங்களுக்காக தான் ராகவனும் எங்க அம்மாவும் உன்னை பிடிச்சிருக்குன்னு சொன்னாங்க. நீயும் நம்ம வீட்டு மருமகள் ஆயிட்ட. மத்தவங்களுக்கெல்லாம் அது தெரியுது இது தெரியுதுன்னு நீ கவலைப்படுற மாதிரி எனக்கு பட்டுது. அதனாலதான் இதெல்லாம் சொல்றேன். நீ உன்னோட குணங்களுக்காக விரும்பப்படுவாய், பயப்படாத. உன்னுடைய தனித்தன்மைய, ஒரிஜினாலிட்டிய இழந்து விடாத. நீ கத்துக்கோ, நான் வேண்டாம்னு சொல்லல. ஆனா உன்கிட்ட தாழ்வு மனப்பான்மைய வளர்த்துக்காத, அவ்வளவுதான். வசந்திக்கு பயம் மேகங்கள் கலைந்து வானம் வெளிச்சமானது போல இருந்தது. புவனாவின் முகத்தில் மீண்டும் அதே புன்னகை. வசந்தி புவனாவின் கைகளை அன்போடு பற்றி கொண்டாள். ஒப்பீடு சிறுகதை முற்றும். இந்த கதை செப்டம்பர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி நாலுல வெளிவந்தது. நன்றி.